ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்காரம். ஜிஜே கிச்சனுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இப்போ பூரி கிழங்கு நான் பண்ண போகிறேன். முதல்ல வந்து கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் தாளிக்கலாம். க எண்ணெய் சூடான எண்ணெய் ஊற்றிருக்கேன். சூடான அப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு பொரியட்டும். வெங்காயத்தை எடுத்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துடலாம். பாருங்க, வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின அப்புறம் பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் சும்மா நிறைய எல்லாம் போட வேணாம். நம்ம எவ்வளோ அளவு செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி. நான் இந்த இதுக்கு ஒரு ஒரு பழம் போட்டிருக்கேன், பெரிய பழமாக. நல்லாவே இது வதங்கிடணும். வதங்கட்டும். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம். கறிவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கட்டும், அதில் அவசரம் வேண்டாம். இப்போ ஹோட்டல் சுவையை விட அருமையான சுவையில் இது இருக்கும். எப்படி எப்படின்னா, நம்ம கிழங்கு வந்து கம்மியாக போட்டு வெங்காயம் அதிகமாக சேர்க்கணும். அப்போ வந்து அந்த இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஹோட்டலில் செய்யறத விடவே இது அருமையான டேஸ்டில் இருக்கும். நான் அப்படிதான் செய்வேன். வெங்காயம் அதிகமாக சேர்த்துருங்க. நல்லா வந்து வதங்க விட்டுறணும்.
பாருங்க, ஒரு முக்கால் பதம் நல்லா வதங்கிடுச்சு. நான் இருந்தாலும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சிம்ல வச்சிட்டோம்னா அந்த மிச்சம் வெந்தயம் நல்லா அருமையாக ரொம்ப வெங்காயம் பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதங்கிடும். இது வந்து சிம்ல வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் பாருங்க நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சிருக்கேன், அது சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கை விட வெங்காயம் அதிகமாக இருக்கும், அப்போதான் வந்து டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். நம்ம இதோட சேர்த்து கொஞ்சம் கடலை மாவு கலந்து ஊற்றிடலாம். உப்பு போட்டேன், ஏன்னா கொஞ்சம் சேர்ந்த மாதிரி வர்ற வர்றதுக்காக. இப்போ ஒரு கொதி வரட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம பார்க்கலாம், ரெடி ஆயிடுச்சுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தழை கட் பண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அருமையான பூரிக்கிழங்கு ரெடி. பூரி வந்து இனிமேல் செஞ்சிட்ருக்கேன், செஞ்சுட்டு பார்க்கலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன், இந்த சூட்லேயே சரியாக போயிடும். பூரி பாருங்க, சூப்பராக நல்லா எலும்பி வருது. என் சின்ன பையன் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறான், அதனால அவன் அவன் ஷேப்பில் போட்டிருக்கான். பாருங்க, அருமையான பூரிக்கிழங்கு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு.
நான் சொன்ன மாதிரி உருளைக்கிழங்கை விட வெங்காயம் வந்து அதிகமாக போட்டுட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் பட்டாணி, கேரட் இதெல்லாம் போடலாம், சுவையாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஜிஜே கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.